இது Simply Divine Kanda Sashti special Kripananda Variyar series powered by Giri. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறாம் வருடம் ஆகஸ்ட் இருபத்தி ஐந்தாம் தேதி காங்கேய நல்லூர்ல வீர சைவ மரபைச் சேர்ந்த மல்லையதாச பாகவதருக்கும் கனகவல்லி அம்மையாருக்கும் நான்காவதாக ஒரு ஆண் குழந்தை பிறக்குது. கிருபானந்த வாரின்னு குழந்தைக்கு பெயர் சூட்டப்படுது. பள்ளிக்கு அனுப்பாமலேயே வீட்டுல தந்தையே எல்லா விஷயங்களையும் குழந்தைக்கு சொல்லிக் கொடுக்கிறாரு. தென்மடம் வரதாச்சாரியாரிடம் வீணையும் கற்றுக்கொள்கிறார் கிருபானந்த வாரி. சின்ன வயசுலயே கிருபானந்த வாரியிடம் தெய்வீக ஆற்றல் தெரிய ஆரம்பிச்சது. சங்கீத ஞானமும் அபார ஞாபக சக்தியும் அவருக்கு இருந்தது. தன் எட்டாவது வயசுல வெண்பாக்கள் பாடத் தொடங்கினார். பன்னெண்டு வயசுக்குள்ளாகவே தேவாரம், திருப்புகழ், கந்தபுராணம், கம்பராமாயணத்திலேருந்து பத்தாயிரம் பாடல்களை மனப்பாடமாக சொல்வாராம். அவர் மறைந்து போகும் வரை படிச்ச எதையுமே அவர் மறந்து போகவே இல்லை. பதினஞ்சாவது வயசுலேருந்து தந்தையாரோட சொற்பொழிவாற்றத் தொடங்கி பிறகு தனியாக ஆன்மீக பிரச்சாரங்களை செய்ய தொடங்கினார். பேச்சு வழக்கை ஒட்டியிருந்த கிருபானந்த வாரியின் ஜனரஞ்சகமான சொற்பொழிவுகள் பாமர மக்களையும் சரி படிச்சவங்களையும் சரி ஒரு சேர ஈர்த்தது.